Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து விவசாய லேண்ட் வச்சுருப்பீங்க. எல்லாத்துக்கும் வந்து விவசாயம் பண்ணணும்னு ஆசை இருக்கும். சில பேர் வந்து வீட்டு மாடி தோட்டம் வச்சுருப்பீங்க. இதுக்கு எல்லாருமே வந்து விதை எங்கே வாங்கலாம் அப்படின்னு வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். கவர்மெண்ட்லேயே வந்து இலவசமாக வந்துட்டு விதையை தராங்க. அதாவது இலவசமாக கிடைக்கும் காய்கறி விதை தொகுப்பு பற்றி தான் நான் இதை சொல்ல போகிறேன். இது எங்கே வாங்கலாம் அப்படின்னா, வேளாண்மை அலுவலர்கள் வந்து, அதாவது உழவர் நலத்துறை மூலம் ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் 2025-26 நிதியாண்டுக்கான மக்களின் உடல் நலம் மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்பினை உறுதி செய்யும் பொருட்டு ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கத்தை வந்து இந்த திட்டத்தை வந்து முதலமைச்சர் வந்து தொடங்கி வச்சிருக்காரு. இந்த திட்டத்தில் மக்களின் அன்றாட காய்கறி தேவைகளை நிறைவு செய்யவும், வீட்டு தோட்டங்களில் காய்கறிகள் வளர்ப்பதை ஊக்குவிக்கவும் விதமாகவும் தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், மிளகாய், கொத்தவரங்காய், கீரை வகைகள் போன்ற 6 வகையான காய்கறி விதைகள் அடங்கிய தொகுப்பு வந்து 100% மானியத்தில் இலவசமாக வந்து கொடுக்குறாங்க. இந்த விதையை வந்து நம்ம எங்கே வாங்கலாம் அப்படின்னா, வீட்டு தோட்டம் வளர்ப்பதற்கு ஆசைப்படும் நபர்களும் இல்லை விவசாயிகள் வந்தும் அந்தந்த வட்டாரங்களில் உள்ள தோட்டக்கலை உதவி இயக்குனர் அலுவலகத்திற்கு வந்து நீங்கள் நேரில் வச்சு போனீங்க அப்படின்னா அங்கே கொடுக்குற ஒரு விண்ணப்பத்தை வந்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த விதை தொகுப்பை வந்து நீங்கள் வாங்கலாம். இதுக்கு தேவையான ஆவணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த நிலத்தில் பயிர் செய்ய போகிறீங்களோ அதற்கான சிட்டா, அடங்கல், ஆதார் கார்டு நகல், குடும்ப அட்டை நகல், புகைப்படம் போன்ற வந்து எடுத்து செல்லணும். நேரில் செல்ல முடியாத நபர்கள் வந்து டிஎன் ஹார்டிகல்ச்சர் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. இந்த வெப்சைட்டை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதிக ஏக்கரில் சாகுபடி செய்யும் விவசாயிகள் வந்து கத்திரி, வெண்டை, சுரைக்காய், பாவற்காய், புடலங்காய், தக்காளி போன்றவற்றை பயிர் செய்ய விரும்பும் விவசாயிகள் பயன்பெற ஆண்ட்ராய்டு மொபைல் செயலிகளை உழவன் செயலி மூலமாகவும் நீங்கள் பதிவு செய்து நீங்கள் உங்களுடைய விதை தொகுப்பை வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து tamilnadu அரசு கொடுத்துருக்காங்க. இதை வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.